லெபனானில் வாக்கி டோக்கிகள் ஒரே நேரத்தில் வெடித்ததில் பலியானோர் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக அந்நாட்டு சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
இந்த பலி எண்ணிக்கை 20ஆக உயர்வடைந்துள்ளதாகவும் 450 பேர் வரை காயமடைந்துள்ளனர் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. லெபனானில் நேற்று முன்தினம் ஒரே நேரத்தில் பேஜர் கருவிகள் வெடித்து உலக நாடுகளை அதிர்ச்சியடைய செய்த நிலையில் அடுத்த நாளில் இந்த சம்பவம் நடந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து லெபனானின் செஞ்சிலுவை சங்க பணியாளர்கள் பலர் காயமடைந்தவர்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். தெற்கு லெபனான் பெய்ரூட் நகரின் தெற்கு புறநகர் பகுதிகள் மற்றும் மத்திய பெக்கா பள்ளத்தாக்கு பகுதிகளில் லெபனானின் செஞ்சிலுவை சங்கத்தின் 30க்கும் மேற்பட்ட மருத்துவ குழுவினர்கள் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இதேவேளை லெபனானில் நேற்று முன்தினம் ஒரே நேரத்தில் பேஜர் கருவிகள் வெடித்து 12 பேர் வரை பலியான சம்பவம் உலக நாடுகளை அதிர்ச்சியடைய செய்த நிலையில் அடுத்த நாளில் இந்த சம்பவம் நடந்துள்ளது. மேலும் லெபனானின் பிரதான அரசியல் கட்சியாகவும் துணை ராணுவ படையாகவும் ஹிஸ்புல்லா செயற்படுகிறது. அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் இந்நிலையில் ஹிஸ்புல்லாவை தீவிரவாத அமைப்பாக அறிவித்துள்ளன. அத்துடன் ஈரானின் ஆதரவுடன் செயற்படும் இந்த அமைப்புக்கும் இஸ்ரேல் ராணுவத்துக்கும் இடையே நீண்ட காலமாக மோதல் நீடித்து வரும் பின்னணியில் தற்போது இந்த தொழில்நுட்ப தாக்குதல் லெபனானில் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ரஷ்யாவின் ஆயுத கிடங்கு மீது உக்ரைன் மிகப்பெரிய ஆளில்லா விமான தாக்குதலை நடத்தியுள்ளது. ரஷ்யாவின் ட்ரவர் பிராந்தியத்தில் இந்த தாக்குதல் நடந்ததாக உக்ரைனின் அரச பாதுகாப்பு சேவை தெரிவித்துள்ளது. பல ஏவுகணைகள், குண்டுகள் மற்றும் வெடிமருந்துகள் இந்த தாக்குதலில் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் உக்ரைனின் இந்த ட்ரோன் தாக்குதல் டோரோபெஸ்ட் நகரில் உள்ள ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சின் முக்கிய ஆயுத கிடங்கில் பாரிய வெடிப்பை ஏற்படுத்தியுள்ளது. தாக்குதலுக்கு பிறகு 6 கிலோமீட்டர் பரப்பளவில் தீ விபத்து ஏற்பட்டதாகவும் இந்த காலகட்டத்தில் லேசான அதிர்வுகளும் உணரப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ட்ரோன் தாக்குதல் நடந்த இடத்தில் ரஷ்யாவின் சொந்த ஆயுதங்களுக்கு மேலதிகமாக வடகொரியாவின் ஏவுகணைகளும் இருந்ததாக உக்ரைனிய அதிகாரி ஒருவர் சமூக ஊடகங்களில் தெரிவித்துள்ளார். உக்ரைனின் உளவுத்துறை மற்றும் சிறப்பு நடவடிக்கை படைகள் இந்த தாக்குதலை நடத்தியுள்ளன. அதே நேரத்தில் ஒரே இரவில் 54 உக்ரைன் ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியதாக ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. எனினும் இந்த தாக்குதலால் ஏற்பட்ட சேதம் குறித்து இதுவரை எந்த தகவலும் வெளியாகவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.